இப்ப குறிப்பாக பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல வந்து நிறைய பொருளாதார வல்லுநர்கள் இருக்காங்க. தமிழக சட்டசபையின் சபாநாயகர் திரு அப்பாவு அவர்கள் வந்து புதிதாக பொருளாதார வல்லுநராக வந்து பதவி ஏற்றிருக்கார். இந்தியாவில் இருக்கும் பிராமணர்கள் வந்து பயனடைகிறாங்க, இதை இந்திய மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கும் கட்சிகள் சொல்வாங்க இல்லையா, அதாவது இந்துக்கள் வேறு பிராமணர்கள் வேறு, சைவ மதம் வேறு இந்துக்கள் வேறு தமிழர்கள் வேறுன்னு சொல்லி இங்க இருக்க மக்களை ஃபுல்லாவே வந்து பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல நமக்கு கம்மியா கிடைச்சா அது ஒரு நல்ல விஷயம் தானே, அதை வாங்கி நம்ம பியூரிஃபை பண்ணி வேற நாட்டுக்கு கொடுக்குறோம். நாலு வருஷத்துல நம்ம கவர்மெண்ட் என்ன வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நமக்கும் ரஷ்யாவிற்கும் நீண்ட காலமாகவே நல்ல நட்புறவு இருக்கு. அதுலயும் குறிப்பாக நம் பாரத பிரதமர் அஹ் இந்தியாவுல வந்து பிரதமராக பதவி ஏற்றதுக்கு பிறகு பார்த்தோம்னா நமக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்ல நல்ல ஒரு நட்புறவாக இருக்கு. குறிப்பாக நமக்கு வந்து ரொம்பவும் டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல வந்து கச்சா எண்ணெய் கொடுக்குறாங்க. அதை வச்சுதான் வந்து நிறைய டெவலப்மெண்ட் வந்து நம்ம நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. இப்ப குறிப்பாக பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல வந்து நிறைய பொருளாதார வல்லுநர்கள் இருக்காங்க. அதுல குறிப்பாக நம்ம நம்மளுடைய தமிழ்நாட்டில தமிழக சட்டசபையின் சபாநாயகர் திரு அப்பாவு அவர்கள் வந்து புதிதாக பொருளாதார வல்லுநராக வந்து பதவி ஏற்றிருக்காருன்னு நினைச்சிருக்கேன். ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, ரஷ்யாட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதுனால நம்ம இந்தியாவுக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும் அதுல வர்ற வருமானத்துல வந்து எந்த அளவுக்கு நம் நாடு வந்து இன்னைக்கு முன்னேறி போய்கிட்டு இருக்கு, பொருளாதாரத்துல வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம மேல வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனா அப்பாவு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இதனால கச்சா எண்ணெய் வாங்க நமக்கு என்ன லாபம் இருக்கு அப்படின்ட்டு, அதாவது அந்த லாபத்தை வந்து அவர் கையில வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறாரு போற. இல்லாட்டி அந்த கனிம வளங்களை கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறாங்க இல்லையா, அதுல வர்ற கமிஷன் மாதிரி இவருக்கு ஏதாவது ஒரு கமிஷன் வந்தாத்தே இந்தியாவுக்கு வந்து லாபம் வருது அப்படின்னு சொல்லி அவர் நினைப்பாங்க போல. இப்படிப்பட்ட ஆட்களுக்கு எல்லாமே நம்ம ஓட்டு போட்டு எந்த அளவுக்கு வந்து தவறு செஞ்சிருக்கோம்னு நினைக்கும் போது நம்மளை நம்மளே வந்து அப்படி முட்டிக்கிறது போலதான் தோணுது. இப்ப குறிப்பா பார்த்தோம்னா நமக்கு வர்றது ஃபர்ஸ்ட் நாற்பது ரூபாய்க்கு கச்சா எண்ணெய் பெர் லிட்டர் வாங்கணும். இப்ப வந்து இன்னும் ஃபைவ் பர்சன்ட் வந்து குறைச்சிருக்காங்க. இப்ப அதற்கு அந்த அஞ்சு சதவீதத்துக்கு பிறகுமே வந்து இன்னும் வந்து நாங்க டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல இந்தியாவுக்கு நாங்க கச்சா எண்ணெய் கொடுப்போம்னு சொல்லிட்டு ரஷ்ய அதிபர் வந்து ஆஹ் புட்டின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்ப இதுல பார்த்தோம், இதுல என்ன நமக்கு நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அம்பானி அதானி மட்டும்தான் இதுல வாழ்றாங்கன்னு இல்லை, இந்தியாவே வந்து வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு தற்குறி, அமெரிக்காவின் பொருளாதார வல்லுநர் பீட்டர் நோவா அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. அவர் வந்து அமெரிக்காவுக்கு தான் பொருளாதார வல்லுநர், நம்மளுடைய இந்தியாவுக்கு இல்லை. நம்ம இந்தியாவுக்கு நிறைய பொருளாதார வல்லுநர்கள் இருக்கிறாங்க. அந்த தற்குறி என்ன சொல்லியிருக்காப்புலன்னா, அதாவது இந்திய ரஷ்யாட்ட இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குது, அதுல வர்ற பணத்துல வந்து இந்தியாவில் இருக்கும் பிராமணர்கள் வந்து பயனடைகிறாங்க, இதை இந்திய மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் இந்தியாவில் இருக்கும் பிராமணர்கள் இந்தியர்கள் தான், அவர்கள் ஒண்ணும் ஏலியன்கள் இல்ல. இந்தியாவில் இருக்கும் பிராமணர்கள் ஒண்ணு செவ்வாய் கிரகத்துல இருந்து வரல, சந்திர மண்டலத்தில இருந்து வரல, அவர்கள் இந்தியர்கள். இந்தியா முழுவதுமே வந்து வெறும் மூணு பெர்சன்ட் தான் வந்து பிராமணர்கள் இருக்கிறாங்க.
அவர்களுடைய கல்வி அறிவு, அவர்கள் வந்து வெளிநாட்டுல இருந்தாலுமே நம் இந்தியாவிற்கு அனு அனுப்பும் பணம் அவர்கள் மூலமாக இந்தியாவுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் நல்ல பேர் தான் இருக்கு. எங்கேயுமே போய் அவங்க மற்ற பாகிஸ்தான் பாகிஸ்தான் மக்கள் மாதிரி ரவுடிசம் பண்ணது, பெண்களை ரேப் பண்றது, அங்க போய் இல்லீகல்ல ஈ ஈடுபட்டிருக்கிறது கூட நம்ம ஒரு நியூஸ் கூட இன்னைக்கு பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு தான் அவங்க இருக்கிறாங்க. இந்தியாவில் வந்து வெறும் மூணு பர்சன்ட் இருந்தாலுமே வந்து பெரிய பெரிய போஸ்டுகள்ல பார்த்தோம்னா அவங்க தான் இருப்பாங்க. இன்னைக்கு நிறைய சார்ட்டர்ட் அக்கௌண்ட் அக்கௌண்டண்டா இருக்காங்க, ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் இருக்காங்க. அவங்களுடைய பங்களிப்பு வந்து அதாவது மறைமுகமாக சொல்லணும்னா பின்பக்கமாக இருந்து நிறைய நம்ம இந்திய நாட்டிற்கு வந்து சப்போர்ட்டிவா தான் இருக்கிறாங்க. இந்துக்கள் அவங்களும் இந்துக்கள். இவர் என்ன சொல்றாருன்னா, இந்துக்களுடைய வரிப்பணத்தில் பிராமணர்கள் வாழ்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கும் கட்சிகள் சொல்வாங்க இல்லையா, அதாவது இந்துக்கள் வேறு பிராமணர்கள் வேறு, சைவ மதம் வேறு, இந்துக்கள் வேறு, தமிழர்கள் வேறுன்னு சொல்லி இங்க இருக்க மக்களை ஃபுல்லாவே வந்து பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. இங்க இருக்கும் தலித்கள் ஆகட்டும், பழங்குடியினராகட்டும், ஆதிவாசிகள் ஆகட்டும், பிராமணர்கள் ஆகட்டும், எல்லாருமே இந்துக்கள் தான். சாமி கும்புற கையெடுத்து ஒரு உருவத்தை சாமி கும்புற எல்லாருமே இந்துக்கள் தான். இங்க வந்து அண்ணாமலை அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, இரண்டே பேர் தான் இந்தியாவில இருக்காங்க, ஒண்ணு இந்துக்களாக இது இருந்தவர்கள், இந்துக்களாக இருப்பவர்கள்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கேட்டகரி தான், வேற யாருமே இல்லை அப்படின்னு அவரு அழகா சொல்லுவாரு. அதெல்லாம் கேட்கும் போது உண்மையிலேயே அதுதான் உண்மை நமக்கு தோணும். இப்ப இங்க இருக்கும் பிராமணர்கள் வந்து நாட்டுக்காக நிறைய சேவை செஞ்சிருக்காங்க. பட் நமக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு இருக்கும் கோயில்கள் உயிரோடவும் உயிர்ப்போடவும் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் பிராமணர்கள் தான். அவங்க மட்டும் இந்த கொடுக்குற ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு அவங்க போய் நின்று நாங்க தட்டு தூக்கி நிக்கணும்னு போயிட்டாங்கன்னா அப்புறம் கோயில்களுடைய பாடு ஒண்ணுமே இல்லாம ஆக்கி ஏற்கனவே இப்ப இருக்க கோயில்களை ஃபுல்லாவே அழிச்சுட்டாங்க. இப்ப இன்னொரு கேட்டகரி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, பிராமணர்கள் வந்து இந்தியாவின் பணத்தை திங்கிறாங்கன்னு. இந்தியாவின் பணத்தை தான் திங்கிறாங்க, அடுத்தவன் சொத்தை ஒண்ணு அடிச்சு பிடிக்க அவங்க திங்கல. அதனால வந்து இங்க இருக்கும் இந்துக்களாகட்டும் இந்தியர்கள் ஆகட்டும் யாருமே வந்து பிராமணர்களை வெறுக்கலை. இப்ப வந்து புரிஞ்சுக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாவே வச்சிருந்தாங்க. அதாவது வந்து பிராமணர்கள் நம்ம திட்டணும் அப்படிங்கிறது இப்ப எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப பீட்டர் நோவா அந்த தற்கொலை என்ன சொல்றாப்புலன்னா, அதாவது நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கும் இந்தியர்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. உங்க வேலையை நீங்க பாருங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோம். இப்ப இந்தியா இப்ப நம்மளுடைய பொருளாதார வல்லுநர், புதிய பொருளாதார வல்லுநர் அப்பாவு அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, அதாவது வந்து இந்தியாவுக்கு வந்து என்ன லாபம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நம்ம குறைந்த விலையில கச்சா எண்ணெய் வாங்கி ஆசியா கண்டத்திற்கு, ஆப்பிரிக்காவிற்கு, யூரோப் கண்ட்ரிஸ் எல்லாத்துக்குமே வந்து நம்ம குறைந்த விலையில வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ஏற்றுமதி செய்யறோம் பெட்ரோல் டீசல்களை. இப்ப சுத்திகரிப்பு பண்ணும்போது பார்த்தோம்னா அம்பானி அதானி மட்டும்தான் இங்க வந்து பெட்ரோல் டீசல்களை வந்து விற்கலை, யார் வேண்டாலும் விற்கலாம்னு சொல்லிதான் இது ஒரு அக்ரிமெண்டே இருக்கு. அப்படித்தான் நம்ம நாட்டு சட்டம் சொல்லுது. அது மட்டும் இல்லாம ரிலையன்ஸ் வந்து பிரைவேட் கவர்மெண்ட், அதாவது பொதுத்துறை நிறுவன நிறுவனங்களான ஐஓசி, பிபிசிஎல், ஹெச்பிசிஎல் இந்த நிறுவனம் கச்சா எண்ணெய் வந்து சுத்திகரிப்பு பண்ணி தான் கொடுக்குறாங்க. அப்படி சுத்திகரிப்பு பண்ணும்போது பல ஆயிரம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்குது. நம்முடைய பொருளாதாரம் வந்து நல்ல மேம்பாடு இருக்கு. அதிகமாக வந்து இப்ப நம்ம கடன் வாங்குறது இல்ல. காங்கிரஸ் பீரியட்ல இருக்கும்போது நம் நாட்டை வந்து கடன்கார நாடாக்கி வச்சிருந்தானுங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய பிரதமர் வந்த பின்னாடி, மோடி ஐயா வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு நம்மளுடைய கடன் வாங்கும் திறன் குறைஞ்சிருக்கு. நம்ம பட்ஜெட் போடும்போது மற்ற நாடுகளும் பக்கத்துல இருக்கும் சின்ன சின்ன நாடுகளான, குறிப்பா சொல்லணும்னா ஆப்கானிஸ்தானுக்கு ஒவ்வொரு பட்ஜெட்லயும் நம்ம ஐநூறு கோடி அறுநூறு கோடி ரூபாய் அவங்களுக்கும் ஒதுக்குறோம். அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னா குறிப்பாக சொல்லணும்னா நம்முடைய இராணுவத்தினுடைய முன்னேற்றத்திற்கு இதில் வர்ற வருமானத்தை வந்து பெரும்பங்கு வந்து அதுக்கு தான் போகுது. அது எப்படி பார்த்தோம்னா அதுல வர்ற வருமானத்துல வந்து இராணுவ தளவாடங்களை வந்து நம்ம சுயமாக உற்பத்தி செய்யும் திறனை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது வந்து ஆத்ம நிர்பார் திட்டம், மேக் இன் இந்தியா திட்டம் வந்து இதுல வருது. இராணுவத்திற்கு நம்ம எவ்வளவு தள தளவாடங்களை வந்து இறக்குமதி செஞ்சுட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு நம்ம ஏற்றுமதி செய்யறோம். இது எல்லாமே வந்து இதுல வர்ற வருமானம் தான். இதே இன்னைக்கு காங்கிரஸ் இருந்தா இன்னைக்கு எல்லா இராணுவ தளவாடங்களும் நம்ம வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணியிருப்போம். நம்ம இன்னைக்கு கடன்ல இருப்போம். ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம கொடுக்கும் இடத்துல இருக்கோம். யார்ட்டையும் கையேந்தி பிச்சை வாங்குற இடத்துல நம்ம இந்தியா இல்லை. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நம்ம ரஷ்யாட்ட இருந்து வாங்கும் இந்த கச்சா எண்ணெய் தான். ஒரு இடத்துல நமக்கு கம்மியா கிடைச்சா அது ஒரு நல்ல விஷயம் தானே. அதை வாங்கி நம்ம பியூரிஃபை பண்ணி வேற நாட்டுக்கு கொடுக்குறோம். இது வந்து நமக்கு தான் வந்து ஒரு நல்ல விஷயம், பெருமையான விஷயம். ஆனா எனக்கு அப்பா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நமக்கு ஏதாவது அவருக்கு ஏதாவது அந்த காசை கொடுத்தா அவரும் நினைச்சிருப்பாரு போல, பரவாயில்ல இவ்வளவு காசு வருது, இதனால வந்து நமக்கு லாபம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் பார்த்தோம்னா நிறைய அதாவது சாலைகள், ஹைவேஸ் நிறைய எல்லா மாநிலத்துக்குமே பார்த்தோம்னா இன்னைக்கு ஹைவேஸ் வந்துருச்சு. நிறைய ரயில்வே திட்டங்கள் பார்த்தோம்னா, அதாவது பழைய ட்ரெயின்ல போனவங்களுக்கும் இன்னைக்கு வந்தே பாரத், அம்ரித் பாரத் இப்படி ட்ரெயின்ல போறவங்களுக்கும் அந்த வித்தியாசங்கள் தெரியும். இந்த இது வந்து நம்ம பெட்ரோல் டீசல்ல வர்ற ஒரு ஒரு பகுதியில தான் நம்ம இதையும் நம்ம செலவு பண்றோம். இப்ப நம்ம செலவு பண்ற கெப்பாசிட்டி இருக்கிறத பார்த்து தான் நல்ல ஒரு டெக்னாலஜி உள்ள பிரான்ஸ் ஆகட்டும், ஜப்பான் ஆகட்டும், அவங்களுடைய தொழில்நுட்பங்களை நம்ம நாட்டுல கொண்டு வர்றதுக்கு வந்து தயாராக இருக்கிற. இப்ப சமீபத்துல பார்த்தோம்னா ஜப்பான் போன பிரதமர் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி ரூபாய் வந்து நம் நாட்டுக்கு முதலீடா கொண்டு வந்திருக்காரு. ரெண்டு நாள்ல ஆறு லட்சம் கோடி ரூபாய், அதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். அவங்களுக்கு டெக்னாலஜி எல்லாம் வந்துச்சுன்னா இன்னும் நம்ம ரயில்வே துறையில நல்ல புரட்சிகள் ஏற்படும். இப்ப பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து சாதாரண ரயில் இன்னைக்கு வந்து நல்ல ஒரு பிராட்வே மாதிரி கொண்டு வந்து பிராட்கேஜ் கொண்டு வந்து இப்ப அந்த பிராட்கேஜ் மேலேயே வந்து சோலார் பேனல்களை அமைக்கிறாங்க. இந்த சோலார் பேனல்களை அமைப்பதன் மூலமாக கரண்ட் கரண்ட் தேவைகளை வந்து நம்ம யார்கிட்டையும் காசு கொடுத்து வாங்க வேண்டாம். இப்ப ரயில்வே துறைக்கு தேவையான மின்சாரங்களை அந்த ரயில்வே துறையே வந்து உற்பத்தி செஞ்சுக்கிறது. உற்பத்தி செஞ்சு அவங்களுடைய தேவைகள் போக மற்ற மாநிலங்களுக்குமே வந்து அவங்க கொடுத்து அதுலயும் அவங்க வருமானம் பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து மிகவும் பெரிய விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். இப்ப ராஜஸ்தான்ல பார்த்தோம்னா அதிகமாக வெயில் அடிக்கும். அந்த வெயில் வெயிலை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க எல்லாமே இந்தியாவிலேயும் ராஜஸ்தான் மாநிலத்துலதான் அதிகமாக சோலார் பேனல்கள் அமைச்சு கரண்ட்டை வந்து உற்பத்தி பண்றாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் இதை பத்தி யோசிக்க கூட இல்லை. இதுக்கு இது இப்ப சோலார் பேனல் அமைக்கிறதுக்கு உண்டான பணம் எங்க இருந்து வரும்? நம்ம மக்கள் கொடுக்குற வரி பணத்தை வந்து மக்களுக்கு திரும்ப கொடுக்குறாங்க. இப்ப கச்சா எண்ணெய் வித்து அதுல வர்ற வர்ற பணத்துல இப்ப சோலார் பேனல்களை அமைச்சு அந்த கவர்மெண்ட் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் சப்ளை பண்றாங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இதுல இன்னொரு எக்ஸ்ட்ரா வந்து பணம் வருது. இதைத்தான் வந்து நம்ம பார்க்கணுமே தவிர, அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னா இப்ப சோலார் பேனல் அமைச்சிட்டாங்க, நிறைய நெடுஞ்சாலைகள் போட்டிருக்காங்க, ரயில்வே துறையில ஒரு புரட்சி கொண்டு வந்திருக்காங்க, நிறைய துறைமுகங்களை அமைக்கிறாங்க. அந்த துறைமுகங்களுக்கு எங்கிட்ட இருந்து பணம் வரும்? இவங்க அப்பை வீட்டு காசா கொடுப்பாங்க. இவங்க இருக்கிற மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி சுரண்டி அவங்கதான் சொத்து சேர்க்கிறாங்களே தவிர மக்களுடைய வளர்ச்சி, இந்த நாலு வருஷத்துல நம்ம கவர்மெண்ட் என்ன வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க? ஓட்ட பஸ்ஸை ஒண்ணு விட்டுருக்காங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதை தவிர வேற என்ன கொடுத்துருக்காங்க? ரேஷன் கடையில பூரா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது, ஆனா இவங்களுடைய போட்டோவை வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஜல்ஜீவன் திட்டத்துக்கு இவங்க தான் வந்து இவங்க போஸ்டரை ஒட்டியிருக்காங்க. அதே மாதிரிதான் ஆம்புலன்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது, ஆனா இவங்களுடைய போட்டோஸ் இருக்கும். இப்படி எல்லா இடத்துலயும் தள்ளுவண்டி கடைகள், ரோட்ல இருக்கும் தள்ளுவண்டி கடைகள் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது, தோட்டக்கலை நிறுவனம் கொடுக்குது. ஆனா பார்த்தோம்னா இவங்களுடைய போட்டோஸ் தான் இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வாங்கி இங்கிட்டு போட்டோ ஒட்டி குடுக்க கொடுக்கறது மட்டும்தான் இவங்களுடைய வேலையாக இருக்கு. இப்படி நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றி மட்டுமே யோசிக்காம நமக்கு இதுல வந்து என்ன லாபம் அப்படின்னு கேட்கிற ஒரு மனுஷனை நம்ம என்ன செய்ய முடியும்? அமெரிக்காவில இருந்து ஒரு ஆள் பேசுறோம், அமெரிக்காவில இருந்து பேசுறவனுக்கு யாருக்கும் எந்த தகுதியும் இல்லை. அந்த பொருளாதார நிபுணர் பீட்டர் நோவா அமெரிக்காவுக்கு தான் பொருளாதார வல்லுநர். நம்ம தமிழ்நாட்டிற்கோ நம்ம இந்தியாவுக்கோ இல்லை. நம்ம இந்தியாவில் இருக்கும் புத்திசாலிகள் நம்ம நாட்டை இன்னும் எங்கேயோ கொண்டு போவாங்க. ஆனா பார்த்தோம்னா இன்னைக்கு அப்பாவு அவர்கள் இது வந்து ஒரு எல்லாருமே ஒரே மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எப்படி பங்களாதேஷையும் ஸ்ரீலங்காவையும் பாகிஸ்தானையும் பிச்சைக்கார நாடாக இன்னைக்கு மாத்தி வச்சிருக்க உண்டான ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நமக்கு இங்க நடந்துகிட்டு இருக்கு. நம்ம தான் வந்து தெளிவாக நல்லா யோசிக்கணும். ஏன்னா இப்ப பாகிஸ்தான்ல இருக்கும் இம்ரான் கான் வந்து ஜெயில இருக்காரு. என்ன சொன்னாங்கன்னா, ஓட்டு திருடு ஓட்டை திருடிட்டாங்க, ஓட்டுல வந்து மால் பிராக்டிஸ் பண்ணி தான் இவர் ஜெயிச்சாரோ அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை இம்ரான் கிளம் இம்ரான் கான் மேல வச்சு அங்க பெரிய பிரச்சனையை உண்டாக்கி ஆட்சி கவிழ்ப்பு செஞ்சு அதை அவரை ஜெயில போட்டுட்டாங்க. அதே மாதிரிதான் வந்து ஷேக் ஹசீனாவை பங்களாதேஷ்ல இதே பிரச்சனை தான் வந்துச்சு. ஓட்டு பிரச்சனை வந்து இவங்க பொய் சொல்லி தவறாக வந்து ஓட்டு பதிவாகி ஆஹ் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் ஆட்சியை மாத்துனாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்தியாவுல வந்து அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இப்ப ராகுல் காந்தி பார்த்தோம்னா மோடி வந்து ஓட்டை திருடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பப்புவுக்கு ஒண்ணுமே தெரியாது. நம்ம நாட்டை பத்தி எங்க போனாலும் கேவலமா பேசுறது, அசிங்கமா பேசுறது மட்டும்தான் பப்புவுக்கு தெரியும். நல்லா யோசிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு, எந்த பட்டனை அமுக்குனாலும் பாஜகவுக்கு தான் ஓட்டு விழுகுதுன்னு சொன்னாரு. இப்ப எந்த பட்டனை அமுக்குனாலும் பாஜகவுக்கு ஓட்டு விழுகுதுன்னு சொன்னா எதுக்கு ஆள்களை வச்சு மறுபடியும் ஓட்டு போட வைப்பாங்க? இப்ப ரெண்டுமே பார்த்தோம்னா ஒண்ணுக்கு ஒண்ணு முரணாகத்தான் இருக்கு. அதனால நம்ம வந்து எப்பயுமே ராகுல் காந்தி பேசுறது வந்து நம்ம கருத்துலயே எடுத்துக்கவே கூடாது. அவரை வந்து நம்ம இப்படி ஒரு ஆள் இந்த நம்ம இந்தியாவுல இருக்காரா, இருந்துட்டு போ, வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து போறத தவிர வேற வழி இல்லை. ஆனா இப்படி ஒரு தவறான விஷயங்கள் வரும்போது சோசியல் மீடியாவுல இருக்கிற எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த விஷயத்தை வந்து முறியடிக்கணும். அப்படித்தான் வந்து அஜித் தோவல் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்துல வந்து அந்த விஷயத்த நம்ம முறியடிச்சிட்டோம்னா இந்த விஷயம் வந்து ஸ்ப்ரெட் ஆகாது. இந்த முறை பார்த்தோம்னா வடநாட்டு மாநிலத்தில் வடநாட்டில் இருக்கும் எல்லா ஊடகமுமே அதே மாதிரி யூடியூபர்ஸ் ஆகட்டும், ரீல்ஸ் போடுறவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இந்த விஷயத்த ஒண்ணுமே இல்லாம செஞ்சுட்டாங்க. பேசவே இல்லை யாருமே. என்னன்னா இவர் சொல்றது வந்து இப்படி நானே சொன்னேன் இல்லையா, இது மாதிரி பல காரணங்கள் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது முரணாக இருக்கு ராகுல் காந்தி பேசுறது. இந்த இந்த விஷயத்த நம்ம நியூஸ்ல கொண்டு வந்தா வேஸ்ட். ஏன்னா மக்களுக்கு இன்னைக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. சின்ன பிள்ளைங்க, ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க கூட ராகுல் காந்தி பேசுறது பொய் அப்படின்னு தெரி தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால இப்ப அதே மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி கொண்டு வந்து இங்க வந்து ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா மற்ற நாடுகள் எல்லாமே சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம மக்கள் கருத்துல கொள்ளக்கூடாது. நமக்கு வந்து ஒரு நல்ல நிலையான அரசாங்கம், கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஒரு நிலையான அரசாங்கம், நல்ல அரசாங்கம் அமைஞ்சிருக்கு. நிறைய நலத்திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. எந்த நாட்டிலையுமே வந்து நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் எல்லா ஸ்கீமுமே பொருந்துற மாதிரி ஒரு திட்டத்தை எந்த நாடுமே கொண்டு வரல. நம்ம நாடு கொண்டு வந்திருக்கு. நூத்தி நாற்பது கோடி மக்களை மேய்க்கிறதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை. பாகிஸ்தான்லாம் பார்த்தோம்னா வெறும் இருபத்தி நாலு கோடி மக்கள் நம்மள மாதிரி வர்றதுக்கு அவங்க முன்னூத்தி ஐம்பது வருஷம் ஆகுமா? அது அந்த நாட்டு கவர்மெண்ட் சொல்லி அந்த மக்களை சொல்லி அவங்க கவர்மெண்ட்டை காரி துப்புவாங்க, நீ எல்லாம் என்ன ஆட்சி செய்யற, அங்க பாரு ஒரு சாய்வாளா நூத்தி நாற்பது கோடி மக்களை எப்படி வச்சு பாக்குறாரு அப்படின்ட்டு. அங்க சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம ஒரு குழந்தைக்கு பா சுகமில்ல, இப்ப பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு குழந்தைக்கு சுகம் இல்ல, அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ண வழி இல்லாம வக்கு இல்லாம ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வயசு குழந்தைய உயிரோட ஒரு அப்பயும் புதைக்கிறான். அதெல்லாம் எவ்வளவு ஒரு விஷயம். அப்புறம் போலீஸ் போய் அவனை அடிச்சு அந்த தோண்டின அந்த குழந்தைய புதைச்ச இடத்த தோண்டுனா அந்த குழந்தை மூச்சு திணறி இறந்துருச்சு. பெண் குழந்தை, அழகான குழந்தை. நம்ம நாட்டுல எல்லாம் அப்படிலாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனா இதே இது நம்முடைய ஒரு ஜிஹெச்சுக்கே போனாலும் எல்லா விதமான வசதிகள் வந்திருக்கு. இன்னைக்கு ஒரு ஆபரேஷன் பண்ணணும்னு மோடி திட்டத்துல வந்து இன்னைக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து காப்பீடு திட்டம் இருக்கு. அதே மாதிரி குறைந்த விலையில மருந்து வாங்குறதுக்கு மோடி மெடிக்கல்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அது மாதிரி டெவலப்மெண்ட் நமக்கு தேவை. அதற்குண்டான பணம் எங்க இருந்து வருது? இருக்கும் அரசாங்கம் ஊழல் செய்யாம அந்த நமக்கு வர்ற வருமானம் எந்தெந்த வழிகள்ல வருமானம் வருதோ அதுல ஒரு வருமானம் வந்து கச்சா எண்ணெய் மூலமாக வெளிநாட்டுகளுக்கு வந்து நம்ம ஆயில் சப்ளை பண்றதுனால வர்ற வருமானத்தை நம்ம கவர்மெண்ட் வந்து யூஸ் பண்ணுது. Railway to port, road to port, அந்த அளவுக்கு வந்து நம்முடைய அரசாங்கம் போக்குவரத்து துறையில வந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் பார்த்தோம்னா காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வந்து ரோடு கனெக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் மிகப்பெரிய மிக மிகப்பெரிய சாதனையா தான் நானா பாக்குறேன். ஏன்னா இதற்கு முன்பு இதற்கு முன்பு இருந்த அரசாங்கம் வந்து இந்த அளவுக்கு வந்து மக்களை பத்தி யோசிக்கல. ஜாதியை வச்சு மதத்தை மதத்தை வச்சு அஹ் பிரிச்சாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா மதவாத அரசியல்னு சொல்லிட்டு ஒரு பொய் பிரச்சாரத்தை கொண்டு வந்து மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் நம்ம தான் தெளிவாக இருக்கணும். பீட்டர் நோவாகட்டும், நம்மளுடைய அப்பாவு ஐயா ஆகட்டும், அவர் என்ன சொன்னாலும் அப்படியா நம்மளும் கேட்டுட்டு சிரிச்சுட்டு போயிடணும். பட் நம்ம யோசிச்சு நல்ல தெளிவான முடிவெடுக்கணும். இந்தியர்கள் வந்து இப்ப நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம் நாடு முன்னேறதுக்கு நம்மளும் ஒரு காரணமாக இருக்கணும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.